Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம புதுசாக வந்திருக்கக்கூடிய புது பின்னி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். பார்க்கும் போதே செம்மையாக ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸுங்க. ஆன்லைனில் இந்த மாதிரியான சாரீஸ்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட வந்து இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி பார்க்க போகிற இந்த புது விதமான பின்னி கலெக்ஷன்ஸ் வெறும் ஆயிரத்தி முந்நூறுபாயில் நம்ம Naachiyars இல் நீங்கள் வாங்கிக்கலாம். சுட சுட புது கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. இது முந்தான ப்ளவுஸ் பாருங்கள், அழகாக குட்டி குட்டியாக ஜரி கொடுத்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளைன் ப்ளவுஸ் இல்லைங்க. சாரீ ஃபுல்லாமே ஷிஃபான் பேக்ரவுண்டில் ரொம்ப அழகாக ஒயிட் வித் ஒரு ப்ளூ காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. அடுத்து நீங்கள் பார்க்குறது அழகான ராணி pink background. So white with அந்த கலர் ஷேட் வந்து ஒவ்வொன்றிலையும் மாறிட்டே இருக்குது. எல்லாமே ஒரே பேட்டர்ன் தான். ஸோ இந்த வீடியோவில் பார்க்குறத நீங்கள் பின்னி கலெக்ஷன்ஸ் புதுசாக வந்திருக்கக்கூடிய ஷிஃபான் பின்னி. இது முந்தான. இந்த சாரியில் பாருங்கள், ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. இதுக்கு முன்னாடி பார்த்ததுல வந்து உங்களுக்கு குட்டி குட்டியாக டிண்ட் கொடுத்துருந்தாங்க. சாரி ஃபுல்லாமே குட்டி குட்டியாக டிண்ட் ஜரி வருதுங்க. ஸோ அடுத்து அழகான பெப்சி ப்ளூ பேக்ரவுண்ட். பார்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பட்டு பார்டர் மாதிரி உங்களுக்கு டபுள் சைடு அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு கலர்ட் பார்டரும் ஒரு சைடு வந்து ஜரி பார்டரும். இது வந்து முந்தான நல்லா பட்டு சாரிக்கு ஈக்குவலாக வந்து முந்தான கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள், இதுவும் ப்ளைன் ப்ளவுஸ். சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி அங்கங்கே குட்டி குட்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ செமையாக ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய கலெக்ஷனுங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இது எல்லாமே புதுசாக வந்திருக்கக்கூடிய நியூ அரைவல்ஸ் ஆஃப் Naachiyars. இந்த ரம்ஜானுக்கு புது கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குங்க. ஸோ இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன்ஸ் இன்றைக்கே கூட சோல்ட் அவுட் ஆயிருங்க. ஸோ இப்போ நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்கன்னா உடனே ஆர்டர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியில் பாருங்கள், ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு டிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கலரில் ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடுது. ஒரு சில கலர்ஸில் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வந்து டிண்ட்டோட அந்த ஜரியோட கொடுத்துருக்காங்க. அடுத்து ரொம்ப அழகான க்ரீனுங்க. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோட ஃபேவரட் இந்த கலர் தான். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரியில் அது முந்தான டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. இது ப்ளவுஸுங்க. ஸோ ரெண்டு சாரியுமே உங்களுக்கு கோல்டன் ஜரிகை கொடுத்துருக்காங்க. ஒயிட் வித் க்ரீன் காம்பினேஷனில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. ஸோ சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸ்லாம் உங்களை தேடி தேடி வரும். இந்த கலரும் அட்டகாசமாக இருக்குல்ல. ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸ். சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் செம்மங்க. ஸோ இது எல்லாமே புது கலெக்ஷன்ஸ், புது வெரைட்டிஸ் நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணால் உடனே ஆர்டர் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Naachiyars ஓட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் கூகுள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் தேடி வந்துடும். ஸோ Naachiyars ஓட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய பேர் இன்னுமே சேனல் நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப் பண்ணுறீங்க. Naachiyars ஓட number double seven zero eight zero double nine zero double nine இருக்குங்க. ஸோ அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்பி விடுங்க அந்த பிக்சரை நல்லா கிளியராக. ஸோ அவங்க வந்து நீங்கள் அவைலபிளாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் பே பண்ணிட்டு உங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிடுவாங்க. பாய்.